அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெரும் ஜோதி. உலகெங்கும் உள்ள என் அன்பு சகோதர சகோதரிகளே, சான்ற பெருமக்களே, சிந்தனையாளர்களே, அறிஞர் பெருமக்களே, தயவும் கருணையும் ஈகையும் உங்களுடைய இயல்பான குணமாக கொண்ட என் அன்பு உள்ளங்களே, உங்களுடைய கைங்கரியத்தினால், உங்களுடைய அருட்கொடையினால், உங்களுடைய ஜீவகாருண்ய அருட்தொண்டினால் கிட்டத்தட்ட முப்பத்தாறு மாதங்களாக உலக சமாதான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபையின் சார்பாக ஆதரவற்றோர், முதியோர்கள் போன்ற பல அன்புள்ளங்களுக்கு, சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய ஆதரவற்றோர்களுக்கும் பள்ளி பிள்ளைகளுக்கு யோக முறை பயிற்சி முறை புத்தகங்களும் அன்னதானமும் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த அற்புதமான செயலுக்கு என்னுள் இருக்கின்ற உயிர், உங்களுக்குள் இருக்கின்ற உயிர் அனைத்தும் இறைவனுடைய உயிரே. இறைவன் அனைத்திலும் தன்னை தானாகவே தன்மாற்றம் செய்து கொண்டிருக்கின்றான். அது இயங்கக்கூடிய பொருளாக இருந்தாலும் இயங்காத பொருளாக இருந்தாலும் சரி, லிவிங் பீயிங்ஸ், அதாவது உயிருள்ள பொருள்களும் உயிரற்ற ஜடப்பொருளாக இருக்கக்கூடிய அனைத்து பிரபஞ்சத்திலும் அண்டத்திலும் இந்த பூமி மண்டலத்திலும் இருக்கக்கூடிய இரண்டு வகையான உயிர்களுக்குள்ளேயும் இறைவனே அனைத்துமாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றான். இந்த இறைவன் வெளிப்படுவது மனிதன் என்ற ஆறாம் அறிவு படைத்த குணம், பண்பு, தயவு, ஈகை, இரக்கம், ஜீவகாருண்யம் என்று சொல்லக்கூடிய வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற ஒரு சொல்லுக்கு அது பயிரை மட்டும் குறிக்கவில்லை. இந்த உலகெங்கும் இருக்கக்கூடிய அனைத்து தேசங்களிலேயும் பயிர் செழித்து வளர்ந்தால் நெல்மணி, கோதுமை, சிறுதானியங்கள், காய்கறிகள், பழங்கள் என்று மனிதனுக்கும் பிற உயிர்களுக்கும் உணவாக இருக்கக்கூடிய ஒரு அறிவு கொண்ட தாவர இனம்.
இந்த தாவர இனம் வாடிவிட்டால் மற்ற ஐந்து அறிவாக இருக்கக்கூடிய இரண்டாம் அறிவு, மூன்றாம் அறிவு, நான்காம் அறிவு, ஐந்தாம் அறிவு, ஆறாம் அறிவாக இருக்கக்கூடிய மனிதன் வரை சோர்வடைந்து நலம் பாதிப்பு அடையக்கூடிய சூழலை உருவாக்கிவிடும். ஆகையினால் வள்ளற் பெருமனார் அவர்கள் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் என்றால் நீ வாடினால் மற்ற ஐந்து உயிர்களும் வாடி போய்விடுமே என்று உள்ளார்ந்த இயக்கத்தோடு அந்த பயிரை பார்த்து சொல்லுகிறார். அவருடைய அன்பும் கருணையால் அவருடைய உயிர்கலப்பு பெற்ற வேதாத்திரியினுடைய அருளாலையும் பதினெண் சித்தர்களுடைய கருணையாலும் சித்த புருஷாக்களுடைய கருணையாலும் நாயன்மார்கள், ஆழ்வார்கள், மெய்ஞானிகள், மௌனகுருமார்கள், ஜீசஸ், முகமது நபி, கிருஷ்ண பரமாத்மா, பரஞ்சோதி மகான், சிதம்பர ராமலிங்க சுவாமிகள் என்று பல மகான்கள் அந்த உலகெங்கும் தோன்றியிருக்கிறார்கள். அப்படி அனைத்து தேசங்களிலேயும் இறைவனே அனைத்து உயிர்களாகவும் இருக்கின்றான். இந்த அன்பு நெறியை உணர்ந்து கொண்டோம் என்றால் உலகெங்கும் சமாதானமும் அமைதியும் சாந்தியும் ஆனந்தமும் ஓங்கிவிடும் அல்லவா? அதன் அடிப்படையாக கொண்டுதான் இந்த உலக சமாதான காந்தாலை சமதர்ம சுத்த சன்மார்க்க சபை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. என் அன்பு உள்ளங்களே, என்னோடு கைகோர்த்த உங்களுக்கு நீங்கள் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வகையிலேயுமே செழிக்கின்ற செல்வம் ஓங்கி, வளம் தருகின்ற தொழில் ஓங்கி, நலம் தருகின்ற ஆரோக்கியம் ஓங்கி, நீங்கள் உங்கள் அன்பு குடும்பமும் உங்கள் அடுத்தடுத்து வருகின்ற சந்ததிகள் அனைவருமே இறைவன் அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டுமாய் இறைவன் திருவடியில் நின்று பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி, உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெரும் ஜோதி.